டிச்சில் தண்ணி போகுது பாருங்கள். அதுவும் டிச்சில் பட்ட பகலில் ஃபால்ஸ், வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி எப்படி போகுது பாருங்கள் தண்ணி. வாவ், இதை தான் நான் காத்திருந்தேன் இத்தனை வருஷமாக. நம்ம எப்போ நம்ம ஊரில் டிச்சிலேருந்து தண்ணி வாட்டர் ஃபால்ஸாக எப்போ போகும் சொல்லி தான் ஒரு நல்லா காத்திருந்தேன். இந்த நேரம் தான் நல்லா சான்ஸு, நல்லா மீன் பிடிக்கிறாங்க, வந்து பாருங்கள். வா வா, செம்மங்க. ரோடெல்லாம் தண்ணி பாருங்கள், இதெல்லாம் ரோடெல்லாம் தண்ணிங்க பாருங்கள் அங்கெல்லாம். அடடா, மீன் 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 மீன். அடா, என்ன மீனுங்க, என்ன தண்ணிங்க, என்ன வெயிலுங்க. இங்க பாருங்க, நம்ம வாட்டர் ஃபால்ஸ் எப்படி இருக்குது பாருங்க. பா, டிச்சிலே வாட்டர் ஃபால்ஸா? இங்கே பாருங்க, மறக்க முடியாத இந்த வாட்டர் ஃபால்ஸ். இங்கே பாருங்க, என்ன ஸ்பீடு. இந்த ஸ்பீடுக்கெல்லாம் எங்கெங்கே போகும் தண்ணி. இறங்கி பார்க்கலாமா? அடேங்கப்பா, என்ன ஸ்பீடு! என் பேண்டே நனைஞ்சு போச்சு போங்க. 150 டிகிரி செல்சியஸ் ஸ்பீடாக வருதுங்க. டிச்சிலே வாட்டர் ஃபால்ஸா? வா வா வா, பார்த்துங்க, பார்த்து ஜருகி போகிறீங்க, சேஃப்டியாக இருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்க்குறதுக்கு குடுத்து வச்சிருந்தோங்க. இதெல்லாம் நம்ம கிருஷ்ணகிரியில் என்ன தண்ணி சவுண்டு, என்ன ஃபீலிங்ஸு பா. நான் அந்த மீன் தானா, சின்ன மீன். அப்படி போனா, இல்லைண்ணா, அப்படி போனா. ஆ, வேணாம், அது வேணாம், அது வேணாம். இங்கே பாருங்க, சின்ன சின்ன மீன் இருந்தாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் மிஸ் பண்ணாமல் வந்து மீன் அடிச்சுட்டு ஜாலியாக மீன் பிடிச்சிட்டு ஜாலியாக வீட்டுக்கு போங்க. உங்களுக்கு இன்றைக்கெல்லாம் வீட்டில் மீன் குழம்பு தான். ஐயோ.
போ ஜா, சாரி சாரி. இல்லை, உனக்கு தண்ணியில் போட்டுருக்கிறேன், நானே உனக்கு தண்ணியில் போட்டுருவேன், சரியா? ஓகேவா? பா, எவ்வளோ அருமையான மீன். டாட்டா பாய். போட்டேன் போட்டேன் போட்டேங்க, தண்ணியில் போட்டேன். திருப்பி அங்கே தான் போய் மாட்டோம் அந்த தண்ணியில். வாங்க, அப்படியே போகலாம் வாங்க. நம்ம எங்கே வரைக்கும் தண்ணி வருதோ அங்கே வரைக்கும் போகலாம். வாங்க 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 வாங்க. புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேங்க. வாங்க வாங்க வாங்க, கொஞ்சம் இங்கே பாருங்க. டிச்சியில் தண்ணி போகுது. டிச்சி இல்லைங்க, இது வாட்டர் ஃபால்ஸுங்க இது. இங்கே பாருங்கம்மா, தண்ணி பாருங்க, தண்ணி பாருங்க, வாங்க பாருங்க. இங்கே பாருங்க, தண்ணி பாருங்க. ரோடெல்லாம் தண்ணியே பாருங்க, வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி. இங்கே பாருங்க, எத்தனை பேர் நடந்து வராங்க. இங்கெல்லாம் அப்படியே எங்கள் அப்பா சின்ன வாட்டர் ஃபால்ஸுங்க. இங்கே பாருங்க, வண்டியே போக மாட்டேங்குது. வண்டி போயிடுமா? இது போகாதா? செல்ஃபோன் கிட்ட போட்டுப்பா தம்பி, அங்கே பாருடா. இங்கே அப்பா, இங்கே பாருங்க, தண்ணியெல்லாம் ரொம்ப அருமையாக போகுது. இங்கே பாருங்க, பசங்களாம் ஜாலியாக விளையாண்டுக்கிறாங்க. மிஸ் பண்ணாமல் நீங்களே. ஏய், போதும் தம்பி, வண்டியை தண்ணியெல்லாம் விழுணும்டா, மொபைலில் ஃபோன் விழுணும்டா.
வேற. ஏரிங்க பண்ணிட்டாங்க.
ஃபோன் கட்டி போகிறா. நவருண்ணா கூட போயிடலாங்க, ஆனால் வண்டியில் போக முடியாது இல்லைங்க. இங்கே பாருங்க, தண்ணி எப்படி வருது, வேற லெவலுங்க. வேற நம்ம கிருஷ்ணகிரி டிச்சிலே தண்ணி வருதுன்னா டிச்செல்லாம் இல்லைங்க, வாட்டர் ஃபால்ஸுங்களே. வாங்க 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 வாங்க. வா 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 வா.
இங்கே வந்து பாருங்கள், தண்ணியெல்லாம் எப்படி போகுதுங்க. வா, என் ஃபேண்டெல்லாம் நனைஞ்சிச்சுங்க. ச்சே ச்சே, வீட்டில் போனால் திட்டுவாங்க. ஏன் மீன் பிடிக்கிறாங்க, வாங்க வாங்க வாங்க. மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து மீன் பிடிங்க. எல்லாம் ஃப்ரீ தான். எல்லாம் வீட்லேயும் நீங்கள் மீன் குழம்பு தான்.
எங்கேயோ போய் மாட்டி விட்டேன் கொக்கிய பலூன்.
நீங்கள் மீன் காமிங்க ஜி. ஜி இங்க பாருங்க மக்களே, மீனெல்லாம் பிடிச்சிங்கிறாங்க, பரவாயில்ல ஓரளவுக்கு.
ஏரிக்குள்ள அல்றாடி பாப்பார்பட்டி ஏரிக்குள்ள.
ம் ம் ம்
ஓடும் போது தான் நிக்கிறது இல்ல. ஓரம் பார்த்தீங்கன்னா அழகா நிக்குது.
பாருங்க, தண்ணி பாருங்க. எப்பா, வண்டி யார் யார் வண்டி வாட்டர் ஃபால்ஸ் பண்ணீங்களோ எல்லாமே இங்கே ஃப்ரீ தாங்க. எல்லாமே இங்கே பாருங்க, ரோடெல்லாம் தண்ணியே. ஜாலியாக வந்து வண்டியை வாட்டர் சர்வீஸ் பண்ணிட்டு ஃப்ரீயாக நீங்கள் எடுத்துன்னு போகலாம். யார் யார் வரீங்களோ வாங்க, வாட்டர் ஃபால் பண்ணுங்கள். ஒரு வண்டியெல்லாம் வாட்டர் ஃபால் பண்ணிட்டு ஃப்ரீ தான் உங்களுக்கு. இன்றைக்கி எல்லாம் today is free happy day. வாங்க இன்றைக்கி இங்கே பாருங்கள், தண்ணி பாருங்கள், தண்ணியெல்லாம் வந்துனே இருக்குதுங்க. ரொம்ப அருமையான தண்ணி, வாட்டர் பியூர் வாட்டர் தண்ணி. இதெல்லாம் மிஸ்ஸே பண்ணாதீங்க நீங்கள்லாம். பாருங்கள் தண்ணியெல்லாம் எப்படி வருது பாருங்கள். ஒரு வண்டி வருது பாருங்கள். அடாடா, தண்ணியில் வரும்போது எப்படி இருக்குது தெரியுமா? வேறு லெவலாக இருக்குது தண்ணிங்க. ஓ ஓ ஓ ஓ, இல்லையே, நான் போயிடுறேன், நான் போயிடுறேன். இல்லையா? ஆ, வாயா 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 வாயா. வா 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 வா. வாட்டர் ஃபுல்ஸியா. என்னையா சர்வீஸ் இது? சர்வீஸ் கூட கூட நேரம் தப்பாக தான் பண்ணுவான். இதெல்லாம் வாட்டர் ப்ரூஃப் எல்லாமே பிச்சு உதறிட்டு போயிடும் எல்லாம். இந்த மாதிரி வாட்டர் சர்வீஸுங்க இங்கே. இங்கே பாருங்க, இது இந்த கிருஷ்ணகிரி தண்ணியை பாருங்க, எவ்வளோ வாட்டர் ப்ரூஃப் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க.
வா, வேறு லெவலுங்க. இந்த தண்ணியை பாருங்கள். Maikro Maja channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், தண்ணியெல்லாம் டெய்லியும் நம்மளுக்கு வாட்ரு என்ன சொல்கிறது, அதனால சொல்கிறதுக்கே வாயில் வரலைங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறாங்க இங்கே. பாருங்கள், தண்ணியெல்லாம் ஜாலியாக என்ஜாய்மெண்ட் ஆகுது, என்ஜாய்மெண்ட் ஆகுது. வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க, குளிச்சுட்டே போங்க நீங்கள். சுத்தமான தண்ணி வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள், சைக்கிள் பாருங்கள், சைக்கிள் வருது. எல்லாம் வாட்டர் ப்ரூஃப் ஃப்ரீ தானங்க இன்றைக்கெல்லாம் வாட்டர் ப்ரூஃப். டாட்டா பாய். நான் உங்கள் மைக்ரோ மஜாருன்னு பேசுகிறேன். மீண்டும் நான் அந்த வேறு இடத்துல எங்கேயும் தண்ணி வருதான், போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாட்டா பாய்.